வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று ஒன்றிய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளனர். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் அதை முன்மொழிந்து தாக்கல் செய்ய கூட்டணி கட்சிகளும் அதற்கு ஆதரவு தெரிவித்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளனர். இதற்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி அடிக்கடி ஒரு கோரிக்கையை வலியுறுத்திக்கிட்டு வந்ததை நம்ம நம்ம எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கலாம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு அரசே இந்த மக்கள் தொகை கணக்கு இது சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டியது தானே, இதுக்கு எதுக்கு நீங்கள் ஒன்றிய அரசை போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி அவங்க சொன்னாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை அவர்கள் அடிக்கடி வைத்தது உண்டு. ஆனால் இந்த நிலையில் வந்து இப்போ வந்து அவங்க பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்காங்க. இதுக்கிடையில் என்ன பண்ணாங்கன்னா, தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ், இந்தியா கூட்டணி கட்சி எல்லாமே திமுக உட்பட உள்ளிட்ட கட்சிகள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு ஆட்சி அமைத்தால் ஒன்றியத்தில் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம், மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்க உறுதி கொடுத்தார்கள். ஆனால் இப்போ வந்து பாரதிய ஜனதா அரசு தலைமையிலான அரசு தான் திருப்பி மீண்டும் டெல்லியில் அமைஞ்சிருக்கு ஒன்றியத்தில். அப்போ இப்போ வந்து என்ன நிலைமை அப்படின்னா, அந்த பாரதிய ஜனதா அரசிடம்தான் இந்த கோரிக்கையை வலியுறுத்த வேண்டிய நிலைமைக்கு மாநிலங்கள் தள்ளப்பட்டுள்ளன. இதுதான் இன்றைய நிலைமை. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு அரசின் சார்பில் சட்டமன்றத்தில் வந்து இன்றைக்கி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு நடத்த வேண்டும்ங்கிற தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சொன்னது போல ஏன் தமிழ்நாடு அரசு இந்த மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில மாநில அரசே ஏன் நடத்தக்கூடாது, இதுக்கு ஏன் நம்ம ஒன்றிய அரசை போய் வலியுறுத்தி துஞ்சிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்குள்ளும் எல்லோருக்குள்ளும் எழலாம். நியாயமான கேள்வி தான். ஏன் ஒரு அரசுக்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்குது, மாநில அரசே அதை நடத்தலாமே, எதுக்கு ஒன்றிய அரசுகிட்ட போய் நம்ம கேட்கணும்? நம்முடைய மாநிலத்தில் எவ்வளவு மக்கள், என்னென்ன ஜாதி, எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்காங்க, அது அந்த இதை வந்து நம்ம செய்யலாமே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பீகாரில் நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு, அந்த மாநில அரசு, ஐக்கிய ஜனதா தள அரசு ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினார்கள். எப்போ நடத்தினாங்கன்னா, நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில் இருக்கும்போது அதை அறிவித்து நடத்தினார். ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது இந்தியா கூட்டணியினுடைய முக்கியமான கோரிக்கையாக அப்போதே பேசப்பட்டது. அந்த கோரிக்கை அப்போது பேசப்படுகின்ற பொழுது அதே காலகட்டத்தில் அதற்கு முன்மாதிரியாக நானே எங்கள் மாநிலத்தில் நடத்தி காட்டுகிறேன் என்ற வகையில் நிதிஷ்குமார் அந்த திட்டத்தை அறிவித்து வாக்கெடுப்பையும் சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தி அதன் அடிப்படையில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டையும் அறிவித்தார், ஆணை பிறப்பித்தார். ஆனால் அந்த ஆணையை எதிர்த்து சிலர் அங்குள்ள உயர்நீதிமன்றத்தில், பீகார் மாநில உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டனர். அந்த வழக்கை விசாரித்த பாட்னா உயர்நீதிமன்றம், பீகார் உயர்நீதிமன்றம், மாநில உயர்நீதிமன்றம் நிதிஷ்குமார் அரசு பிறப்பித்த இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்புக்கே தடை விதித்து விட்டது. அந்த இடஒதுக்கீட்டுக்கும் தடை விதித்து விட்டது. அந்த கேப் அதிகமாகி போகுது, ஐம்பது விழுக்காட்டை தாண்டி போகிறது அப்படின்னு. தமிழ்நாட்டில் அதற்காக பிரத்யேகமாக சட்டம் இயற்றப்பட்டு அது அமல்படுத்தப்பட்டதுனால அது இன்னும் நீடிக்குது. ஒரு சட்ட பாதுகாப்போடு அதை நிறைவேற்றியிருக்கிறார்கள். பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் அதை கொண்டு வந்ததுனால அதற்கு நீதிமன்றம் இப்போது தடை விதித்திருக்கிறது. இது போன்ற இடர்பாடுகள் எழக்கூடும் என்பதால் இதை ஒன்றிய அரசே நடத்திருச்சுன்னா அதை வந்து நீதிமன்றத்துக்கு போய் ஒருத்தர் தடை உத்தரவு வாங்குறது எளிதல்ல, நீதிமன்றங்கள் தலையிடாது. ஒன்றிய அரசே கொள்கை முடிவெடுத்து அதை நடத்திருச்சுன்னா முடிஞ்ச வேலை. அதுதான் இப்போ இந்த தமிழ்நாடு அரசு வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை. அந்த தீர்மானம் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இப்போது பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கியமான கோரிக்கை வந்து கொள்கையே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சாதி வாரியாக எவ்வளவு மக்கள் பிரதி பிரதிநிதித்துவம் இருக்கிறதோ அதற்கு தகுந்தவாறு இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கோட்பாடு, அவருடைய கொள்கை. அப்படி என்றால் அந்த கட்சி இப்போது ஒன்றிய அரசை தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி வலியுறுத்த வேண்டும் என்பதுதான் மற்ற கட்சிகள் சொல்லக்கூடிய ஒரு அவங்களுக்கு பாமகவுக்கு சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கையாக, ஒரு நிர்பந்தமாக நெருக்கடியாக இருக்கிறது, வைக்கக்கூடிய நெருக்கடியாக இருக்கிறது. நீங்களே கேட்டு அதை பண்ணுங்கள், நீங்கள் தான் இப்போ கூட்டணியில் இருக்கீங்களே, ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்கீங்களே, நீங்களே செய்யுங்க அப்படிங்கிற அளவுக்கு அதையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் அதை வலியுறுத்தலாம். ஏன்னா அவங்க கொள்கை அதுதான். ஏன்னா மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால் அதை வந்து நீதிமன்றத்தின் வாயிலாக சிலர் அதுக்கு தடை கோருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றிய அரசே அதை கொள்கை முடிவாக அறிவித்து சட்டபூர்வமாக அதை செயல்படுத்தி விட்டால் பிரச்சனை இருக்காது. இது ஒரு பக்க பக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னா, இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து ஆயிரக்கணக்கான சாதிகள் இருக்குது. அதில் வந்து கணக்கில் வரக்கூடிய சாதிகள்னு பட்டி, அதாவது பிற்படுத்தப்பட்டோர், இதர பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் தமிழ்நாட்டில் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இந்திய அளவில் இதர பிற்படுத்தப்பட்டோர், இப்படி வருது அது. அதுக்கு பிறகு பட்டியலினம், தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் அப்படின்னு வருது. அதை வந்து பட்டியலின சமூகங்கள்னு சொல்கிறோம். இந்த மூன்று பிரிவுகளுக்குள்ளும் ஏராளமான சாதி குழுக்கள் வருகின்றன. இவர்களுக்கு இப்போ இப்போ இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அருந்ததியருக்கு மட்டுமே தனியாக ஒரு மூன்று விழுக்காடு. ஏன்னா அவங்க ஒரு ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்டோராக இருக்கிறதுனால அவங்களுடைய கல்வி சமூக மேம்பாடு கருதி அவர்களுக்கு கலைஞர் ஆட்சியில் வந்து மூன்று சதவீத இடஒதுக்கீடு தனியாக வழங்கினார்கள்.
இப்போ அந்த மாதிரி நிறைய சாதி குழுக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மற்றபடி பட்டியலின சாதிகள் வந்து இருக்குது. கல்வி மறுக்கப்பட்ட நிலையில் அல்லது கல்வி உரிய அந்த இதை பெற முடியாத ஒரு நிலையில், சமூக நிலையில் இருக்குது. அதை அதிலிருந்து மேம்படுத்துவதற்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, ஏன்னா எவ்வளவு பேர் எவ்வளவு இருக்காங்கிறத போது அதற்கு தகுந்த மாதிரி இந்த விகிதாச்சாரத்தில் நாம் மதிப்பிடலாம், நலத்திட்டங்களை அதற்கு தகுந்த மாதிரி வழங்கலாம். இத்தனை வாய்ப்புகளும் அதில் இருக்கிறதுனால இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது காலத்தால் மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு பிறகே இந்தியாவில் வந்து எந்தெந்த சாதி எவ்வளோ பேர் இருக்காங்க, மக்கள் தொகை இருக்குது அப்படிங்கிற வ அந்த அடிப்படையில் நம்மள்ட்ட எந்த டேட்டாவும் கிடையாது. அதான் ரியாலிட்டி, உண்மை, யதார்த்தம். மக்கள் தொகைங்கிறது மொத்தமாக மக்கள் தொகையை எடுக்கிறாங்க. என்னென்ன ஊரில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த பஞ்சாயத்தில் இவ்வளவு, இந்த இதில் இந்த வார்டில் இவ்வளவு, இப்படிங்கிற மாதிரி தான் எடுத்தாங்க. அதுவும் எப்போ எடுத்தது? இரண்டாயிரத்தி பதினொன்றில் தான் கடைசியாக எடுத்தது. இப்போது அதுவே பதிமூன்று வருஷம் ஆச்சு. ஒரு பதிமூன்று ஆண்டுகளில் ஒரு நாட்டினுடைய மக்கள் தொகையில் இப்போ நிறைய மாறுபாடுகள் வந்திருக்கும். சமூக அளவில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். ஒரு சமூகம் முன்னேறி இருக்கும், ஒரு முன்னேறிய சமூகம் தேக்க நிலை அடைந்திருக்கலாம். பதிமூன்று வருஷங்கிறது மிகப்பெரிய கால இடைவெளி. பன்னிரெண்டு ஆண்டுகளை வந்து ஒரு மாமாங்கம்னு சொல்லுவாங்க. ஒரு மாமாங்கிறது ஒரு மாமாங்கம் அப்படிங்கிறது ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்திற்கான காலமாக கால குறியீடாக தான் அதை வந்து அந்த ஒரு அளவிட வச்சுருக்காங்க. அப்போ பதிமூன்று ஆண்டுகள் நீண்ட ஒரு காலம். இதுதான் வந்து இதற்கு இடையில இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு ஏறத்தாழ இந்த பதிமூன்று ஆண்டுகள் எந்த கணக்கெடுப்பும் சாதாரண மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்தப்படலை. இதுக்கிடையில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு டேட்டா, ஒரு அறிக்கை வந்துருந்துச்சு, செய்தி வந்துருந்துச்சு. அதில் வந்து உலகத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்தாத, அண்மையில் நடத்தாத நாடுகள், உரிய காலத்தில் நடத்தாத நாடுகளில் இந்தியா ஒன்று. அதாவது ஒரு இரநூத்தி முப்பத்தி மூணு நாடுகள் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி வந்துருக்கின்றன, நடத்தி வருது. ஒரு உருப்படியான நாடுகள் அதெல்லாம். இந்த இரநூத்தி முப்பத்தி மூன்று நாடுகளில் நாற்பத்தி நான்கு நாடுகளில் மட்டும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒரு உரிய காலத்தில் அல்லது அண்மையில் நடத்தப்படவில்லை. குறிப்பாக இந்த பேண்டமிக், அந்த கொரோனா காலத்திற்கு பிறகு அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. அதில் இந்தியா ஒன்று. இதில் என்ன வேடிக்கைன்னா, அந்த பேண்டமிக்கு பிறகு கூட பங்களாதேஷ், பாகிஸ்தான் மாதிரி நாடுகளில் கூட கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. ஆனால் இந்தியாவில் நடத்தலை. வேறு எந்தெந்த நாடு நடத்தலைன்னா சோமாலியா பாருங்கள், வரிசை இந்தியா எந்தெந்த நாட்டு வரிசையில் இந்த லெவலில் இருக்குன்னு பார்த்துக்குங்க. சோமாலியா, ஈராக்கு, அப்புறம் வந்து Ukraine, Syria, Yemen, Nicaragua, Ethiopia, இப்படியான இலங்கை, மியான்மர், இந்த வரிசையில் தான் நம்ம ஒரு ஆளாக இருக்கோம். இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாத பட்டியல்னு இல்லை. பொதுவாகவே நம்முடைய மகிழ்ச்சியான நாடுகள், பட்டினி பட்டியல், பட்டினி கிடப்போர் பட்டி, பட்டினி பட்டினி பட்டியல்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பட்டியல், இந்த எல்லா பட்டியலும் இப்படி ஒரு நாடுகள் பட்டி வரிசையில் தான் நம்ம இருக்கோம். சும்மா சொல்லிக்கிறோம், பெரிய உலகத்திலே பெரிய ஜனநாயக நாடு, மூன்றாவது பொருளாக பெரிய பொருளாதாரமாக நாம் வளர்ந்து விட்டோம், வளரப்போகிறோம், இந்தா வந்துட்டோம், அந்தா வந்துட்டோம், அமெரிக்காவை முந்திட்டோம், சீனாவை முந்திட்டோம், இதெல்லாம் நம்ம நம்மளாக சொல்லிக்கிறோம். நம்ம சொல்லிக்கல. குறிப்பாக பாரதிய ஜனதா ஆட்சி ஆட்சி அவங்க தான் இதை பெருசாக ஏதோ பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்னு சும்மா வாயினால் சொல்கிறது தானே, அதை சொல்லிக்குவாங்க. ஆனால் நிலைமை வந்து டேட்டா வந்து இதை தான் சொல்லுது. இந்த செய்தியை இப்போ நீங்கள் திரையில் பார்க்கலாம், காமி காமிச்சிருக்கோம். இது வந்து இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி இப்போ இது நம்மளை இங்கே இந்தியாவில் வந்து இந்து ஆங்கில நாளேட்டில் வந்திருக்கு இந்த டேட்டா, மற்ற நாளேடுகள்லையும் இந்த செய்தி வந்திருக்கு, இந்த புள்ளி விவரங்கள். சரி, இந்த கணக்கெடுப்பு ஏன் நடத்துறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை, கணக்கெடுப்பு ஏன் நடத்தலை, நடத்தாத நாடுகளுடைய நிலைமையெல்லாம் என்னென்னா, உள்நாட்டு கலவரங்கள், பொருளாதார சிதைவு, ஸ்திரத்தன்மையின்மை, இப்படி ரொம்ப ஒரு மோசமான ஒரு அரசியல் சமூக சூழல் காரணமாகத்தான் இந்த இந்த மாதிரி நாடுகளில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. இந்தியாவிலையும் நடத்தப்படலை. நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான் ஏன் நடத்தப்படலை அப்படிங்கிறதுல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா நமக்கு இருபதில் தான் வந்து கொரோனா வந்துச்சு, இருபத்தி ஒன்றில் அது ஓரளவு இதாகிடுச்சு. மற்ற எல்லா இயக்கங்களையும் ஆரம்பிச்சுட்டோம், எதை நிப்பாட்டலை. அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறதுல என்ன பிரச்சனை நமக்கு? அதனால் சாதாரணமாக இயல்பாக பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தி ஒரு முறை நடத்தப்பட்டு நடத்தப்பட்டு வந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பையே நம்ம நடத்தலை. இதோடு இப்போ என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா, சமூக நீதி அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கமும் அதை நோக்கிய ஒரு விவாதமும் வந்து நாட்டில் விரிவாகி இருக்குது. இந்த தேர்தலுக்கு பிறகு அது இன்னும் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது, மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு. ஏன்னா காங்கிரஸ் மாதிரியான கட்சிகள் வந்து அதை பேசத் தொடங்கிய பிறகு நாடு முழுவதும் பரவலாக ஒரு வாதத்திற்கும் கவனத்திற்கும் அந்த கோட்பாடு ஆளாகி இருக்கிறது. சமூக நீதினா இடஒதுக்கீடும் வேணும், ஏன் நம்மளுக்கு இவ்வளவு காலமாக இதை பற்றி விழிப்புணர்வு இல்லைங்கிற கேள்வி இப்போது வட மாநிலங்களில் எழுந்திருக்கு. தேர்தல் முடிவுகளில் உள்ள பிரதிபலிப்பு தான். இவங்க என்னென்னமோ பண்ண உத்தரப்பிரதேசத்தில் வந்து ராமர் கோவில் கட்டின அயோத்தியில் பைசாபாத் தொகுதியிலேயே தோத்ததுக்கு காரணம் இது போன்ற இந்த கேள்விகள் தான். நமக்கு கிடைக்க வேண்டிய சமூக நீதி, சமூக மேம்பாடு, இப்போ இதை இடஒதுக்கீடெல்லாம் நமக்கு ஏன் அதை பற்றி விழிப்புணர்வு, நமக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாமல் போனதற்கு காரணம் யார்? இந்த கேள்வி தான் இவங்க மேலே உங்களுக்கு சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகத்தின் விளைவு தான் அந்த வாக்குகள் இவங்களுடைய வெற்றியை பாதித்தது அங்கே உத்தரப்பிரதேசத்தில். அதனால் இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் காலகட்டங்கள் வந்து இப்போ வந்து சமூக நீதி, தங்களுக்கு உரிய உரிமை, பங்கு, சமூகத்திற்கான பங்கு, அரசு வளத்தில், அரசின் ஒதுக்கீடுகளில், பணிகளில், வேலைவாய்ப்பு, இது கல்வியில் எல்லாத்துலேயும் தங்களுக்கான பங்கு வந்து கிடைத்திருக்கிறதா என்பதை தெரிஞ்சிருக்கு. நாங்கள் எத்தனை பேர் இருக்கோம்னு தெரிஞ்சாதானே தெரியும். அதற்கு இப்போது சாதிவாரி கணக்கெடுப்பு கட்டாயம் தேவைப்படுகிறது என்பதுதான் சூழல் நமக்கு உணர்த்துகிற செய்தி.
அதை அதனுடைய அடிப்படையில் தான் இப்போ வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் எப்போதுமே சமூக நீதியின் அடிப்படையிலான கோட்பாடுகளை நாட்டில் முந்திக்கொண்டு உணர்ந்து, காலத்தால் முந்தி உணர்ந்து அதை வலியுறுத்துகின்ற தன்மை திராவிட இயக்கத்திற்கு எப்போதுமே உண்டு. அந்த வகையிலே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் ஒன்றிய அளவில் நடத்த வேண்டும் என்கிற ஒரு குரலை சட்டப்பேரவை தீர்மானமாக இன்று அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நாம் வந்து கவனத்தில் கொள்ள கவனத்தில் கொள்ள வேண்டிய செய்தி. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும் இல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு, அதை சாதிவாரியாக கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம். அப்படி நடத்தினா தான் இந்த சமூக நீதி தொடர்பான பங்கீடுகளை ஒதுக்கீடுகளை ஒழுங்காக செய்ய முடியுங்கிறது தான் ஒரு யதார்த்தம். அதற்காக தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அவர்கள் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்தாத பட்டியலில் இப்போ நம்ம இந்தியா இடம்பெற்றிருக்கு. மக்கள் தொகை கணக்கெடுப்பையே நடத்தாத பாரதிய ஜனதா சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துமா அப்படிங்கிறதான் இப்போ கேள்வி. ஆனால் நடத்த தான் வேணும், நடத்தி நடத்த வைக்கணும். எல்லாரும் சேர்ந்து, எதிர்க்கட்சிகள் சேர்ந்து அழுத்தம் கொடுத்து நடத்த வச்சால்தான் நம்ம அந்த சமூக நீதி அப்படிங்கிற கோட்பாட்டை எல்லாருக்குமான எல்லாருக்கும் எல்லோருக்கும் எல்லாம் எளிய மக்களுக்கு உரிய பங்கு இப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பெற முடியும். பெறணும்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து ஒரு உண்மை. சாதிகள் ஒழிகின்ற வரை ஒடுக்கப்பட்ட சாதிகளை ஒடுக்கப்பட்ட மக்களை இனங்கண்டறிந்து அதற்கான காரணிகளை கண்டறிந்து அவர்களுக்கான உதவிகளை செய்து கொண்டே வந்தால்தான் அது மேடு வந்து இப்போ நீங்கள் பள்ளமாக இருக்கிறத நீங்கள் மண்ணை போட்டு ரெப்புனா தான் சமதளம் வரும். அதற்கு பிறகு அங்கே மண்ணு போட வேண்டாம். ஆனால் அந்த பள்ளம் நிரம்புகிற வரைக்கும் நீங்கள் அந்த மண்ணை கொட்டியாகணும். இதுதான் அந்த இடஒதுக்கீடு சமூக நீதிக்குடைய தத்துவத்தினுடைய அடிப்படை. அதற்கான வழிமுறை தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. ஏன்னா சில பேர் சாதியே வேணாம் கீழே எதுக்குங்க சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிலாம் கேட்பாங்க. அறிவாளிகள் இருக்காங்க அந்த மாதிரி. அதுக்கு இதுதான் விளக்கம். சாதிகள் வந்து எல்லா ஏன் சாதினா ஏற்கனவே வளர்ந்த சாதி, வளர்ந்த நிலையில் இருக்கிறவங்க, அதில் தாழ்ந்த நிலையில் எல்லா விவரமே இதில் வந்துடும் உங்களுக்கு. சாதி வாரி கணக்கெடுப்பில் எல்லா விவரமும் வந்துடும். முன்னேறிய சாதியில் அந்த முன்னேற்றம் கிடைக்காம எவ்வளோ பேர் இருக்காங்க. ஒடுக்கப்பட்ட சாதிகளில் கூட ஒரு சில ஒரு சில பாக்கெட்ஸ் முன்னேறி இருப்பாங்க, ஒரு சிலர் முன்னேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி விவரங்களும் இதில் தெரிய வந்துடும் உங்களுக்கு. அப்போ இதை எப்படி முறைப்படுத்துறதுங்கிற ஒரு முடிவுக்கு நீங்கள் அப்போ தான் வர முடியும். இது யாருக்காகவும் தனிப்பட்ட லாபத்துக்காக நடத்தக்கூடிய கோரிக்கை இல்லை, இது செய்ய வேண்டிய க திட்டம் இல்லை. பொதுவாகவே ஒரு சமூகம் வளர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஏறத்தாழ நூறு ஆண்டுகளாக நம்மள்ட்ட வந்து இந்த மக்கள் தொகை தொடர்பான சாதி வாரியான டேட்டா இல்லை, புள்ளி விவரங்கள் இல்லைங்கிறது மிகப்பெரிய குறை ஒரு நாட்டுக்கு. ஒரு நாட்டினுடைய அரசை நடத்தி செல்வது, அந்த மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்துவங்கிறதெல்லாம் நம்ம அப்போ மிகப்பெரிய குறைபாடுகள் அதில் இருக்க தான் செய்யும். ஏன்னா எவ்வளவு பேர் யார் இருக்காங்கன்னே நமக்கு தெரியாமலே பொத்தாம் பொதுவாக திட்டங்களை அறிவித்து அதை செயல்படுத்திக்கிட்டே போகும்போது பயன்பெறுவோர் பெற்றுக்கொண்டே இருக்க, பயன் பெறாத சிலர், அதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிலர் மறுக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறதுங்கிறது தான் தொடரும். அதை சரியாக கண்டறிந்து அதை சரிப்படுத்துறதுக்கு இந்த ம கணக்கெடுப்பு கட்டாயம் தேவைப்படுகிறது. அதை உணர்ந்து தான் தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இந்த தீர்மானத்தை இன்று நிறைவேற்றியுள்ளனர். இது டெல்லியில் எதிரொலிக்க வேண்டும். பாரதிய ஜனதா தலைமையிலான அரசு, பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசு இந்த யதார்த்தத்தை உணர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முன்வர வேண்டும் என்பதுதான் அனைத்து தரப்பினரும் எதிர்பார்ப்ப அனைத்து தரப்பினரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.